Good evening friends. 7/12/2025 SAMRUDHI draw number பார்த்தீங்க அப்படின்னா 32க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி 6ஆம் தேதிக்கான என்னோடய கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா 537 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருந்துச்சு. ஸோ அதோட பேலன்ஸ் நம்பர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 769. ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 669 769 டபுள்ஸ் வந்ததுனால 669. ரிசல்ட் வந்ததுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 569 969. ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 9169. ஒன்னோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 6. 4 நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 9669. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னாலும் 69 இருக்குது. இந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி பார்த்தாலும் 769 அப்படிங்கிறது இருக்குது. நான் கொடுத்த நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் கொடுத்துருந்தேன், 4 அல்லது 6 வரலாம் அப்படின்னு. இப்போ இந்த ரெண்டு நம்பரில் எனி ஒன் நம்பரை பேஸ் பண்ணி பார்த்தாலும் 6 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. சி போர்டு பாஸ் ஆகலை, ஏபியில் பாஸ் ஆகிருக்கு. இப்போ அதுவும் டபுள்ஸ் வந்திருக்கு, ஏபியில் 6. இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். சேம் அதே சார்ட், அதாவது 6ஆம் தேதிக்கான வீடியோ பார்க்கலாம், உங்களோட கெஸ்ஸிங் வரும் அப்படின்னா. இல்லை அப்படின்னா இன்றைக்கி வேறு ஒரு சார்ட் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 537 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு நேற்றைய ரிசல்ட்டு. இதிலே பார்த்தீங்க அப்படின்னா 669 அப்படின்னு இன்றைக்கான ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ 2 நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆனதுனால மூணாவது நாள் இதை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 6ஓட பவராக வந்துச்சு அப்படின்னா 1, 6ஓட பவர் 1, 66 வந்துருக்கு. ஸோ 11 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை அப்படின்னா சிங்கிள் நம்பர் பவராக வந்துச்சு அப்படின்னா 1 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அது மாதிரி 1 வந்துச்சு அப்படின்னா 1ஐ பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 1 5 இருக்குது, 1 4 11 இருக்குது, 1 3 அல்லது 3 1 4 1 5 1 அப்படிங்கிறது. வந்த ரிசல்ட் வந்ததுக்கு மேலேயும் பார்த்தோம் அப்படின்னா 5 1 இருக்குது. ஸோ அதனால் 6 அப்படிங்கிற நம்பருக்கு பதிலாக 66 வந்திருக்கு. 6ஓட பவராக வந்துச்சு அப்படின்னா 1 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அதனால் 1ஐ பேஸ் பண்ணி பார்க்கலாம். 9 அப்படிங்கிறதுக்கு பதிலாக 0 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம், இல்லை 5 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 69, 6 6 9 69. ஸோ 70 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 70 வந்துச்சு அப்படின்னா 70 90 இருக்குது, 900 இருக்குது, 709 இருக்குது, இல்லை 907, 900, 907 or 970, 770, 470 அந்த மாதிரி நீங்கள் நம்பர்ஸ் எடுக்கலாம். 66ங்கிறது 77ஆக வரலாம், இல்லை 55ஆக வரலாம். ஆல்ரெடி 53 பாஸ் ஆகிருக்கு. அதனால் 66ங்கிறது 77ஆக வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம், இல்லை 67ஆக வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 6 6 9 6 9 பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா 67. ஸோ 67 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 66ங்கிறது 67ஆக ரிப்பீட்டாக வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அடுத்த சார்ட் பார்த்தீங்க அப்படின்னா 507, 167, 669, 175, 500, 622. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 507ங்கிறது 537ஆக பாஸ் ஆச்சு. ஏசி பாஸ் ஆகிருக்கு 5 7. அது கீழே இருக்க நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 6 6 9 அப்படின்னு இன்றைக்கான ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கான ரிசல்ட்டு இதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா ஏ போர்டில் 5 வரலாம். இப்போ 5 7 ஏசி பாஸ் ஆகிருக்கு, ஃபுல் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து ஏ போர்டில் 5 வந்துச்சுன்னா 500 அல்லது 50. ஆல் போர்டில் 50 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஏ போர்டில் 5 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 167, 175, 1 7, இதுலேயும் 1 7 இருக்குது. 7 வரும் அப்படின்னா ஆல் போர்டில் 1 7 அல்லது 7 1 வர சான்ஸ் இருக்கலாம். அதனால் ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 17, 16, 15, 75, 76 இந்த மாதிரி நம்பர்ஸ் வர சான்சஸ் இருக்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 0 வந்துச்சுன்னா 50, 05, 70, 07 அப்படிங்கிற நம்பர்ஸ். 69 70 வந்துச்சுன்னா 70 வர சான்சஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா 15, 16, 17 1 வந்துச்சுன்னா இதை பேஸ் பண்ணி வர சான்சஸ் இருக்கலாம். அதனால் சார்ட்டில் இருந்து நீங்கள் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். 66ங்கிறது 77 வந்துச்சுன்னா 7 7 5, இங்கேயும் 7 7 5, 777 இருக்குது, 779 இருக்குது. இங்கே பார்த்தோம்னா 770 இருக்குது, 477 ஆர் 774 இருக்குது.
அதனால் இப்போ இதை பேஸ் பண்ணி வச்சோன்னா ஏ போர்டு 5 வரலாம். 50 ஏசியில் 50 அல்லது ஏபியில் 50 வரலாம். இங்கே வந்த நம்பரை பேஸ் பண்ணி வந்தால் 70 வரலாம். இங்கே 50 இருக்குது, இங்கேயும் 50 இருக்குது, 70 இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் 70 இருக்குது. அதனால் உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னா சார்ட்டில் இருந்து நீங்கள் நம்பர்ஸ் எடுங்க. இப்போ ஏ போர்டில் 5 வந்துச்சுன்னா 574 இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா அதாவது பேலன்ஸ் நம்பரை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 577 இருக்குது. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 66 வந்துருக்கு. இங்கே 69 67 இருக்குது. ஸோ 66 67 வரலாம். எகைன் 6 வந்துச்சுன்னா 66 77 வரலாம். 69 70 வரலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத பார்த்து ப்ளே பண்ணுங்கள். நான் கொடுத்துருக்க நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 574 77 76 75, அதாவது 74 75 76 77ங்கிற நம்பர். அடுத்து ஆல்போர்ட் நம்பர்ஸில் 0 பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா 2 நம்பர், 1 பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 3 நம்பர். 775 770 115 170 510 or 501 அப்படிங்கிற நம்பர்ஸ். உங்களை இது வந்து சார்ட்லேருந்து எடுத்தது. நீங்கள் சார்ட்லேருந்து என்ன நம்பர்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க. Okay friends, all the best. Thank you.